Sangamithran வாங்க ரெண்டு பேரும்.
அது வேண்டாம்,
இங்க இங்க வாங்க.
அது சீக்கிரமா நாங்க ஏற்கனவே.
அது என்னது?
இந்த வாட்ச்.
இது ரீஃபில் வேணா போட்டுக்கலாமா?
ஆ, போட்டுக்கலாம் சார். அது முன்னே கழட்டிட்டு நம்ம மாமூல் ரீப்பர் தான், ரீப்பர் தான். நம்ம எப்போ யூஸ் பண்ணுறது. கண்ணா, இந்த எடுத்தா கூட போடு சாமி.
20 ரூபாயா?
20 ரூபா.
ஏய், எனக்கு
ஏய், பில்லு போட்டதுக்கு அப்புறம் இன்னும் என்ன வாங்கிட்டு இருக்கு? அவ்வளவுதான், வாங்க.
போட்டா இன்னொரு பில்லு போட்டா போதும்.
அல்ல, அதுதான் பொட்டுன்னு இருந்துட்டு அந்த செவுத்துல தான் பொட்டாகும்.
ஆல்ரெடி நாங்கள் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியாச்சுன்னா ஒரு டைம் தான் எழுதுவாங்க. தலை தனியாக கால் தனியாக உடச்சி வீசிடுவாங்க. இந்த அம்மமங்கல் 500 ரூபாய்க்கு பென்சில் மட்டுமே வாங்கிக்கலாம். பென்சில்.
ஷார்ப்னர் போட்டு ரப்பர் வச்சிருப்பாங்க. ஷார்ப்னர் போட்டு ரப்பர் வச்சிருப்பாங்க. ஷார்ப்னர் போட்டு ரப்பர்
போயிட்டு இருக்கிறப்ப
அம்மா, ஷார்ப்னர் போட்டு ரப்பர் வச்சிருந்து எனக்கு இருங்க ஒரு நிமிஷம். வேற வாங்கிக்கிறேன்.
எப்படியெல்லாம் பேனா வச்சிருக்காங்க பாருங்க அத்தை. இந்த சாமி, இங்க வாங்க.
அதுவும் பெண்ணு தான்.
அம்மா, இந்த பெண்ணு தான். அம்மா, இந்த பெண்ணு தான். அம்மா, இந்த பெண்ணு தான்மா.
சாமி அப்பா.
அப்ப இந்த பெண்ணு தான்.
இந்த சாமி, இவ்வளோ வெரைட்டி நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இது ரேசரோடங்களா?
ம், சரி, போலாமா?
அப்ப இதாங்க, நீங்க வச்சிருங்க. இன்னொன்னு.
Pen, pencil.
அந்த வேணும். அம்மா, அம்மா, இது வேணுமா வேணாமான்னு எனக்கு தெரியலையே.
எனக்கு இந்த ரெண்டு பென் Sangamithran.
ஆ, இந்த பெண்ணா?
எஸ். அப்புறம் இது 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 இது.
ஏய்.
ஏ, எங்க நான் கொடுத்த பேனா?
வாங்க, வச்சுக்கோங்க.
அது என்ன பென்? இது என்னதுங்கண்ணா?
கண்ணாடி. அது 0.7.
டிப் பென்சிலுங்க.
இது 0.7. அது மஞ்சள் அமுக்குங்க, மஞ்சள். அங்கே கை வச்சிருக்கீங்க. அமுக்குங்க. அதான் வரும். டிக் பென்சில் இங்கே இருக்குங்க, 0.7.